Hi friends, welcome to Nathiya Kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சுவையான மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் நாலு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், பத்து பல் பூண்டு, அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாறுற வரைக்கும் வதக்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட கட் பண்ணி வச்சுருக்க மூணு தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கியிருந்தால் போதும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது கூட மூணு ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா ரெண்டு ஸ்பூன் கூட மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பாப்பா காரம் கம்மியாக சாப்பிடுவா, அதனால நான் ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இப்போது இது எல்லாத்தையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு வதக்குங்க, இல்லாட்டி தீஞ்சிரும். இப்போ ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி வச்சுருக்க புளியை ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ புளி வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் இவ்வளோ புளி சேர்த்துருக்கேன். ஏன்னா மீன் குழம்பு கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இது கூட ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது சால்ட்டு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு சால்ட்டு கம்மியாக இருக்குது, அதனால நான் மறுபடியும் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ சால்ட்டு கரெக்டாக இருக்குது. இதை இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். டென் மினிட்ஸ் நல்லா குழம்பு கொதிக்கட்டும். இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பாருங்கள். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மறுபடியும் மூடி ஒரு த்ரீ மினிட்ஸ் வைங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சிருக்கும். இப்போ இதில் இப்போ இதில் மீன் எடுத்து போட்டுக்கலாம். சங்கரா மீனும் நகர மீனும் கலந்து போட்டு வச்சு பாருங்கள், குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். சங்கரா மீனும் நகர மீனும் எடுத்து போட்டாச்சு. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணுங்கள். செம்ம டேஸ்டான மீன் குழம்பு ரெடி. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலை மேலே தூவி விட்டுக்கோங்க. இப்போ சுவையான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் வச்சு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.